கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டோங்க. கடுகு போட்டுக்கோங்க. சோம்பு சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா கிளறி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிற வேண்டியதுதான். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். தோசைக்கும் அருமையாக இருக்குங்க.